Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யார் அந்த சாருங்கிற ஒரு கோட்டை வந்து எடுத்துக்கிட்டு போராட்டங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள் அப்படிங்கிறத பாக்குறோம். கைதாகி இருந்த நிலையில கூட இன்னும் ஒரு படி மேல போய் இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து டெல்லி போறாங்க, அமித்ஷா கிட்ட நான் பேச போறேன், நட்டா கிட்ட பேச போறேன், இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்து, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத குறித்து எல்லாம் நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் மணிப்பூரில் ஒரு பெண்மணி நிர்வாணமாக்கப்பட்டு வீதிகளில் ஓடி வந்தாரே, அப்போது நீங்கள் அமித்ஷாவிடம் சென்று பேசவில்லையா? அப்போது நட்டாவிடம் சென்று நீங்கள் பேசவில்லையா? நான் முன்பு குறிப்பிட்ட ஹதராஸ் சம்பவம், அப்போது ஏன் நீங்கள் அமித்ஷாவிடம் சென்று பேசவில்லை? அப்போது ஏன் நீங்கள் நட்டாவிடம் சென்று பேசவில்லை? ஆசிஃபா என்கிற மாணவியை நினைவு இருக்கிறதா? ஒரு சின்னஞ்சிறிய இளந்தளிர், அவளுக்கு இந்த நாட்டில் இழைக்கப்பட்ட அநீதி என்ன? அவள் செய்த குற்றம் என்ன? அப்போதெல்லாம் நீங்கள் அமித்ஷாவை சந்தித்து பேசினீர்களா? இதே அமித்ஷாவும் இதே நட்டாவும் இதே மோடியும் கைகட்டி வாய் பொத்தி அந்த சம்பவங்களிலெல்லாம் வேடிக்கை பார்த்தார்கள். அவர்களிடத்திலே போய் நீங்கள் தமிழ்நாட்டுக்காக நியாயம் கேட்கிறீர்கள். தமிழ்நாட்டுக்கு நியாயத்தை சொல்லிவிட்டுத்தான் மறுவேளைக்கு அவர்கள் செல்வார்கள். என்ன ஒரு மோசமான அரசியல் இந்த அரசியல். நீங்களே போராட்டம் நடத்துகிற இடத்தில் அண்ணாமலைக்கு எதிராக முழக்கத்தை எழுப்புகிறீர்கள். அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை ஒழிக என்று உங்கள் உள்ள கணக்கையில் இருப்பதையெல்லாம் இந்த போராட்டத்தில் பேசிவிட்டு தலைக்கு மேல் சிக்கல் வந்ததற்கு பிறகு நீங்கள் டெல்லிக்கு மன்னிப்பு கேட்பதற்காக செல்கிறீர்கள். அதை சொல்லிவிட்டு போங்கள். நான் டெல்லிக்கு போய் அமித்ஷாவிடத்திலே போய் அண்ணாமலை குறித்து பேசியது என்னுடைய குரல் அல்ல, மார்பிங் செய்யப்பட்ட குரல் என்று உங்களுடைய அண்ணன் ஹெச் ராஜாவினுடைய பாணியை கையாள்வதற்காக நீங்கள் டெல்லி செல்கிறீர்கள். அதை சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே. எதற்காக நான் அமித்ஷாவிடத்திலே நியாயம் கேட்க, என்ன நியாயத்தை சொல்லிவிடுவார் அமித்ஷா? இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் அமித்ஷா நியாயம் சொன்னாரா? அமித்ஷாவா வந்து இங்கே நடவடிக்கை மேற்கொண்டார்? அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டிலா தமிழ்நாடு இருக்கிறது? தமிழ்நாட்டுக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அவரை மதிக்கிறோம். ஆனால் அவர் ஏதாவது ஒரு துரும்பை கிள்ளி போட்டதுண்டா தமிழ்நாட்டுக்கு? பாரதிய ஜனதா கட்சி இதுவரை தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிற நன்மை என்ன? உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியும் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷாவும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் காலாவதியாகி போயிருக்கிற ஆளுநரை திரும்ப அல்லவா பெற்றிருக்க வேண்டும், புதிய ஆளுநரை அல்லவா நியமித்திருக்க வேண்டும். இந்த ரவி காலாவதியாகி போன பொறுப்பை அல்லவா கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போதும் யூஜிசி நாம்ஸ் படி துணைவேந்தர்கள் நியமிக்கப்படவில்லை என்று சொன்னால் நீதிமன்றம் அதை தடை செய்துவிடும் என்று ஏதோ உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சிஜே கருத்து சொல்வதை போல கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு என்ன சட்டம் தெரியும்? யூஜிசியினுடைய நாம்ஸை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அதை ரத்து செய்கிற உரிமை மாநில அரசுக்குத்தான் இருக்கிறது.
ஆளுநருக்கு இருக்கிறதா? நீதிமன்றங்கள் அப்படியெல்லாம் தடை செய்து விட முடியுமா? கோவி செழியன் மிக அழகாக சொன்னாரே, உயர்கல்வித்துறை அமைச்சர், சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்கிற துணிச்சல் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, நீதிமன்றத்தினுடைய கூண்டில் ஏறி நாங்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம், உங்களுக்கு அது தேவையில்லை என்று சொன்னாரே. இப்படிப்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி இந்த கல்வி நிறுவனங்களை, கல்வி கட்டமைப்பை பாழ்படுத்துகிற வேலையை செய்கிற ஆளுநரை இப்போது வரை திரும்ப பெறாமல் கண்டிக்காமல் வைத்திருக்கிறாரே அமித்ஷா, அவரா நியாயம் சொல்ல போகிறார்? இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ஓராண்டு காலமாக பட்டம் வழங்கப்படாமல், பட்டமளிப்பு விழா நடத்தப்படாமலேயே இருந்தது இந்த ஆளுநருடைய அடாவடித்தனத்தால். அதை கண்டிக்க வக்கு இருந்ததா அமித்ஷாவுக்கு? அப்போதெல்லாம் எங்கள் பிள்ளைகள், ஆயிரக்கணக்கான பிள்ளைகளினுடைய கல்வி கனவு நிறைவேறியதற்கு பிறகு பட்டம் பெற முடியாமல் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் உள்துறை அமைச்சர் தான் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆளுநருக்காக நேரடியாக போய் அமித்ஷாவை சந்திக்கிற துணிச்சல் இருந்ததா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு? நீங்கள் தான் அண்ணாமலை குறித்து பேசினாலே மேடையில் வைத்துக் கொண்டு உங்களை அமித்ஷா அவ்வளவு மோசமாக தரக்குறைவாக நடத்துகிறாரே, நீங்கள் இருப்பதென்றால் இருங்கள், இல்லை என்றால் போய்விடுங்கள் என்கிற அளவுக்கு அமித்ஷா மேடையில் வைத்துக் கொண்டு தமிழிசை சவுந்தரராஜனை கண்டித்த காட்சியை இந்த நாடு பார்த்ததா இல்லையா? எனவே இந்த விஷயத்தில் தமிழிசை உட்பட எல்லோரும் அரசியல் செய்கிறார்கள். அமித்ஷா இங்கே ஒன்றும் கிழித்து விட முடியாது. அவருக்கு கிழிப்பதற்கு தமிழ்நாட்டில் எந்த வேலையும் இல்லை. அவர் வேலையை ஒழுங்காக தமிழ்நாட்டில் அவர் செய்திருந்தால், தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய பணிகளை நிறைவாக அவர் செய்திருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வாய்ப்பே அமைந்திருக்காது. நூறு விழுக்காடு பாதுகாக்கப்பட்ட மையமாக அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகம் அமைந்திருக்கும். இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்தவர் ஆளுநர், ஆளுநருக்கு பின்னால் இருந்து துணை நின்றவர் அமித்ஷா. எனவே இவர்களிடமெல்லாம் போய் குறை சொல்வது ஞானசேகரனிடமே நேரடியாக போய் குறை சொல்லிவிடலாம். அமித்ஷா வேறு, ஞானசேகரன் வேறு, ஆளுநர் என்ற வேறு என்றெல்லாம் நான் பார்க்கவில்லை. எல்லோரும் ஒரு வகையில் இந்த குற்றத்துக்கு துணை போயிருக்கிறார்கள். மாறாக இவை எல்லாவற்றையும் முறியடித்து சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து தமிழ்நாடு அரசு இயங்கி இருக்கிறது.
ஆனா சமீபத்துலதான் வந்து ஆளுநர் போய் அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தாரு. இப்போ மீண்டும் இந்த விவகாரத்தை குறித்து அண்ணாமலை, விஜய் அவர்கள்லாம் போயிட்டு ஆளுநரை போய் சந்திக்கிறாங்க. அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்புறம் எழுந்திருக்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கு. ஏன் இவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியலையே, போய் ஆளுநரை போய் சந்திக்கிறாங்க இந்த விவகாரத்துல?
ஒரு பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்றதுக்கு ஆளுநர் முயற்சி பண்ணி செய்து கொண்டே இருக்கிறார். அந்த முயற்சியை செய்து செய்து தோல்வி அடைந்தாலும் அவருக்கு கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருப்பதில்லை. ஒரு முறை நாம் ஒரு இடத்துக்கு போய் அவமானப்பட்டு விட்டால் மீண்டும் அந்த இடத்துக்கு நாம் செல்வோமா? அவமானமே மிஞ்சும் என்பதால் அந்த இடத்துக்கு செல்வதை தவிர்த்து விடுவோம், இல்லது அல்லது கண்டும் காணாமல் இருந்து விடுவோம். ஆனால் ரவிக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான மான உணர்வும் கிடையாது. மீண்டும் மீண்டும் போய் மோதி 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 தோல்வி அடைந்து வருவது அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது. நேற்றைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன். தேசிய மகளிர் ஆணையத்தின் சார்பில் இங்கே வந்த குழு ஆளுநரை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். என்ன காரணத்திற்காக ஆளுநரை சந்தித்து பேசுகிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அல்லவா சந்தித்து பேசியிருக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையை முடுக்கிவிட்ட காவல்துறைக்கு தலைமை தாங்குகிற பொறுப்பு யாரிடத்திலே இருக்கிறது? முதலமைச்சரிடத்திலே இருக்கிறது. உள்துறை இலாக்காவுக்கு அவர்தான் சார் மந்திரி. முதலமைச்சர் கீழ்தான் அந்த துறை வருகிறது. அவர்தான் அந்த துறையை கையில் வைத்திருக்கிறார். நாளை அந்த துறை சிறப்பாக செயல்பட்டாலும் பெருமை அவருக்குத்தான், அது செயல்படாமல் தடைபட்டு போனாலும் அதற்குரிய சன்மானம் அவருக்குத்தான் போய் சேரும். எனவே அவரை அல்லவா சந்தித்து பேசி இருக்க வேண்டும். அவர் ஊரில் இல்லை. வள்ளுவர் சிலையினுடைய விழாவுக்காக கன்னியாகுமரி சென்று விட்டார். தென் மாவட்ட பயணத்திலே இருக்கிறார். ஏன் காத்திருக்க வேண்டியதுதானே? காத்திருந்து இரண்டு நாட்கள் கழித்து சந்திக்க வேண்டியதுதான். ஆளுநரை சந்திக்கிறீர்களே, என்ன செய்ய போகிறார் ஆளுநர்? என்னுடைய கேள்வி அதுதான். ஆளுநரால் என்ன செய்ய முடியும்? உத்தரவை பிறப்பிக்க முடியுமா? காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் டிஜிபியை அழைத்து இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்று அறிக்கை கொடுங்கள் என்று கேட்க முடியுமா? அதற்கு அதிகாரம் இருக்கிறதா ஆளுநருக்கு? ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக ஆளுநர் இங்கே இருக்கிறார். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சுமூகமான போக்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஏஜென்ட் வேலை செய்வதற்குத்தான் ஆளுநர் இங்கே வந்தார். அந்த வேலையை விட்டுவிட்டு அவர் இங்கே ராஜாங்கம் செய்து கொண்டிருக்கிறார். அதை பலமுறை தமிழ்நாடு அரசு கண்டித்திருக்கிறது. கண்டிக்கிற போதெல்லாம் அப்படியே பம்மி கொண்டு நடித்து விட்டு மீண்டும் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டு இருக்காமல் வாளை நீட்டி இங்கே வேடிக்கை காட்டுகிற வேலையை ஆளுநர் செய்வார். எப்போதும் அந்த வாளை ஒட்ட நறுக்குகிற வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அவருடைய வேலையை காட்டிக்கொண்டே இருக்கிறார். இப்போதும் அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ஒன்றிய அரசினுடைய பியூரோகிரசி இருக்குல்லவா, இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு எதிராக இயங்குகிறது. தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்கு எதிராக இயங்குகிறது. அமித்ஷா துவங்கி இங்க இருக்கிற ஆளுநரிலிருந்து வருகை தருகிற தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து அதற்கு துணை நிற்கிற விஜய் உட்பட எல்லோருமே மாநில சுயாட்சி குறித்து பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். விஜய் தீர்மானம் போடுகிறாரே மாநில சுயாட்சி குறித்து. மாநில சுயாட்சி என்றால் என்ன என்று தெரியுமா? நீங்கள் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைவர் டிஜிபியை போய் பாருங்கள், உங்களுக்கு அதற்கு உரிமை இருக்கிறது. டிஜிபி இடத்திலே போய் சொல்லுங்கள், அவருக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கிறது. ஆளுநரை போய் சந்திக்கிறீர்களே, எதற்காக சந்திக்கிறீர்கள்? பிஜேபி ஒரு அஜெண்டா, ஒரு அசைன்மெண்டை தருகிறார்கள். அந்த அசைன்மெண்ட்டுக்காக இயங்கி கொண்டிருப்பவர்கள் தான் தமிழிசை சவுந்தரராஜன், விஜய் போன்றவர்கள் எல்லாம். எனவே இவர்கள் குறித்தெல்லாம் நெடிய நேரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். ஆனால் நான் அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன். ஆளுநரை சந்திப்பதன் மூலமாக, ஆளுநரிடத்திலே இந்த புகார் குறித்து பேசுவதன் மூலமாக, ஆய்வுகளை ஆளுநர் மேற்கொள்வதன் மூலமாக இந்த பிரச்சனையில் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அதற்கான அதிகாரம் ஆளுநரிடத்திலே இல்லை.
பல அரசியல் கட்சிகள் வந்து இதை முன்னெடுத்து நிறைய போராட்டங்கள்லாம் வித்தியாசமாவும் பண்றாங்க. அண்ணாமலை அவர்கள் சாட்டையடி போராட்டம் பண்றாரு, விஜய் அவர்கள் போயிட்டு ஆளுநரை சந்திச்சுட்டு வராரு, அப்புறம் அண்ணாமலை அவர்கள் அவர் போயிட்டு வந்த உடனே போயிட்டு இவரும் போறாருங்கிறத பாக்குறோம். இப்ப சீமான் அவர்கள் போராடி கைதெல்லாம் ஆகியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க இந்த விஷயங்களை?
இந்த பாலியல் குற்றச்சம்பவம் நடந்தது என்பது உண்மையிலேயே ஏற்க முடியாத ஒன்றுதான். அதுவும் அண்ணாவின் பெயரால் இயங்குகிற பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே கூடாது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு நேர் எதிரானது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது என்கிற ஒரு பிம்பத்தை இந்த சம்பவம் கட்டி எழுப்பி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் எப்படி இந்த பிரச்சனையை அணுகியது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த சம்பவம் நடந்ததாக செய்தி அறியப்பட்ட மூன்றாவது மணி நேரத்தில் ஞானசேகரன் என்கிற குற்றவாளி கைது செய்யப்பட்டார். ஒரு நாள் அவகாசம் கூட அரசு எடுத்துக்கொள்ளவில்லை. முதலமைச்சரிடம் இருக்கக்கூடிய காவல்துறை இலாக்கா அதை துரிதமாக செய்து முடித்து உடனே சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டாங்க. நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினார்கள். வழக்கு ட்ரையலுக்கு வந்தது. ஆனா இந்த அரசின் மீது ஏதாவது குறை சொல்லிவிட முடியாதா என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் கடந்த காலத்தில் எந்த அணுகுமுறையை கையில் எடுத்தார்கள், இப்போது என்ன அணுகுமுறையை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அண்ணாமலையினுடைய சாட்டை அடி போராட்டத்தை விட்டு விடுவோம். அது சாட்டை அல்ல, சவுக்கு சாட்டை என்றெல்லாம் அதை சொல்லிவிடவே கூடாது. திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் துணிகளை எல்லாம் கொண்டு வந்து ஒரு சாட்டை போல முறுக்கி அதை மென்மையாக அவருடைய உடலில் அடித்துக் கொண்டார். அது எந்த வலியையும் ஏற்படுத்தாத அது ஒரு சம்பிரதாய போராட்டம். அந்த போராட்டத்தை நாம் பெரிதுபடுத்திக் கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இது தமிழ்நாட்டில் இதுவரை இப்படி ஒரு பிற்போக்குத்தனமான போராட்டம் நடைபெற்றதே கிடையாது. சாலை மறியல், உண்ணாவிரதம், எத்தனையோ ஆர்ப்பாட்ட போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்றது உண்டு. ஆனால் இப்படி ஒரு மோசமான அணுகுமுறையை எந்த தலைவரும் கையில் எடுத்ததில்லை. ஏன் பாரதிய ஜனதா கட்சியில் இதுவரை இருந்தவர்கள் கூட அப்படிப்பட்ட போராட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான மனநிலைக்கு அண்ணாமலை சென்று அவருடைய விளம்பர வெறிக்கு இந்த சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தினந்தோறும் அடித்துக் கொள்வேன் என்று சொன்னால் மறுநாள் அடித்துக் கொண்டாரா? அது பற்றிய செய்திகள் உண்டா? நேற்றைக்கு அடித்துக் கொண்டாரா? இன்றைக்கு அடித்துக் கொண்டாரா? அதை பற்றிய செய்திகள் உண்டா? அப்போ நீங்க வந்து இந்த மீடியாவினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மட்டுமே அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் நன்மை பயக்காது, பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த வகையிலும் நன்மை பயக்காது. மாறாக உங்களை தினந்தோறும் மக்களிடத்திலே முகம் காட்டிக் கொள்வதற்கு அது பயன்படும். அதுதான் அண்ணாமலைக்கு தேவையாகவும் இருக்கிறது. இதே அண்ணாமலையிடம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்விதான், இந்த கல்வி வளாகத்தில் இப்படி ஒரு பாலியல் குற்றச்சம்பவம் நடந்ததற்காக அண்ணாமலை கொந்தளிக்கிறார், நான் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்கிறார், அறச்சீற்றம் கொள்கிறார். அவருடைய அறச்சீற்றம் நியாயமானதாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். ஏன் விமர்சிக்க வேண்டும்? தேவையில்லை. அதை நியாயமாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இதே அண்ணாமலை சில ஆண்டுகளுக்கு முன்பாக பாத்திமா என்கிற ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனார். எந்த கல்வி வளாகத்தில்? அண்ணா பல்கலைக்கழகத்தை விட நூறு மடங்கு உயர்ந்த கல்வி வளாகம் என்று சொல்லப்படுகிற ஐஐடியினுடைய கல்வி வளாகத்தில் பயின்ற அந்த கேரளாவை சேர்ந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனார். என்ன சொல்லி மாண்டு போனார்? இந்த கல்வி நிறுவனத்துக்குள் எனக்கு மிகப்பெரிய நெருக்கடியை சாதி மத பேத ரீதியாக கொடுக்கிறார்கள், என்னால் இந்த கல்வி நிறுவனத்துக்குள் கல்வி பயில முடியவில்லை என்று சொன்னார் அல்லவா? நீங்க பாலியல் சீண்டல்களை விட மிக மோசமான ஒரு நடவடிக்கை எது என்று கேட்டால் கல்வி வளாகத்துக்குள் சாதி மத பேதமை வருவதுதான். அது வந்து அந்த கல்வி கட்டமைப்பையே சிதைத்து போட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு பேதமை அந்த கல்வி வளாகத்துக்குள் நடக்கிறது என்று சொல்லி ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டாரே, அப்போதெல்லாம் நீங்கள் ஏன் அரசீற்றம் கொள்ளவில்லை? அப்போதெல்லாம் உங்களுடைய கோபம் எங்கே போனது? ஏன் நீங்கள் ஒன்றிய அரசை நோக்கி அந்த கேள்வியை எழுப்பவில்லை? ஐஐடியும் ஐஏஎம் போன்ற கல்வி நிறுவனங்களும் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன? இதற்காகவா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்த கல்வி நிறுவனங்களை எல்லாம் உருவாக்குவதற்கு விதை விதைத்தார்? இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அரங்கேற வேண்டும் என்பதற்காகவா அவருடைய கனவுகளை கொண்டு வந்து கல்வி கட்டமைப்புகளை உருவாக்கினார்? அந்த இடங்களிலெல்லாம் நடைபெறுகிற அத்துமீறல்களுக்கு எதிராக நீங்கள் ஒருபோதும் பேசியவர் அல்ல. நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய கட்சியே பேசவில்லை. மாறாக இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி தெரியுமா? ஜவஹர்லால் நேருவின் பெயரால் இயங்குகிற பல்கலைக்கழகத்தில் சங் பரிவார்களினுடைய ஏபிவிபி அமைப்பு உள்ளே நுழைந்து அந்த மாணவர் சங்கத்தினுடைய தலைவி ஆயிஷி கோஷினுடைய தலையை அடித்து பிளந்து ரத்தம் சொட்ட சொட்ட அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பெருமைக்குரிய இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. இவர்களெல்லாம் கல்வி வளாகத்தில் நடைபெறுகிற அத்துமீறல்கள் குறித்து, பாலியல் சீண்டல்கள் குறித்து பேசலாமா? ஆயிஷி கோஷ் என்கிற மாணவி சார், அந்த மாணவியை பதிமூன்று குண்டர்கள் சேர்ந்து தாக்கிய காணொலி காட்சிகள் வெளியானது. கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் விடுதலை காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹதராஸ் சம்பவம், ஹதராஸ் சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு மாபாதக செயல் என்று உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெண்ணிய அமைப்புகள் எல்லாம் ஆதரவாக குரல் எழுப்பின. மகளிர் தேசிய ஆணையம் என்ன செய்து கொண்டிருந்தது? இதுவரை ஏதாவது வாய் திறந்து பேசியதா ஹதராஸ் சம்பவத்துக்கு? ஹதராஸ் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவரை தவிர ஏனையோரை நீதிமன்றம் விடுதலை செய்தது. இதை விட ஒரு மோசமான அணுகுமுறை இந்த நாட்டில் இருந்ததுண்டா? ஒரு தலித் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அவருடைய மோசமான ஒரு முகம் வெளிப்பட்டதற்கு பிறகு அந்த குற்றத்தில் நிரூபிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் எல்லாம் நீதிமன்றத்தினுடைய பிடியில் இருந்த நேரத்தில் எந்த அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள்? ஒரே ஒருவரை தவிர மற்றவர்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று விடுதலை செய்யப்பட்டதை போன்ற இங்கே விடுதலை செய்திருக்கிறார்கள். சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம் வேறு. இங்கே அதிமுக யார் அந்த சார் என்கிற போராட்டத்தை நேற்று நடத்துகிறார்கள். யார் அந்த சார் என்பதை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்றுதான் நாங்களும் சொல்கிறோம். ஆனால் காவல்துறை என்ன சொல்கிறது? பிளைட் மோடில் அவருடைய கைபேசியை வைத்துக் கொண்டு அந்த மாணவியை மிரட்டுவதற்காகத்தான் அப்படி அவர் பேசினார் என்று சொல்கிறார்கள். காவல்துறையினுடைய விசாரணை அறிக்கையை ஏற்க வேண்டுமா? எடப்பாடி பழனிசாமியுடைய குற்றச்சாட்டை ஏற்க வேண்டுமா? யார் இறுதி முடிவை எடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்? இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு யாரு கையிலே இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமியுடைய கையிலா இருக்கிறது? விசாரணை நடத்திய விசாரணை அதிகாரி எடப்பாடி பழனிசாமியா? இல்லையே. காவல்துறை தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. காவல்துறையினுடைய அறிக்கை இன்றைக்கும் கிடைக்கப்பெறுகிறது. ஒரு எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் அதை கிரிட்டிசைஸ் செய்து நீங்கள் பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் காவல்துறை ஒரு செய்தியை உறுதிப்படுத்தியதற்கு பிறகு அதை விமர்சன பொருளாக்கி நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உங்களுடைய கடந்த கால நடவடிக்கைகள் குறித்து பேச வேண்டும் அல்லவா? சரி, இந்த மாணவிக்காக நீங்கள் பேசுகிற உங்களுடைய உண்மையான குரல் நாங்கள் புரிந்து கொள்கிறோம், உள்வாங்கிக் கொள்கிறோம். சிந்து என்கிற ஒரு சகோதரி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு அவர் கர்ப்பமானார். அந்த செய்தியை மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல் வெளியிட்டார். வெளியிட்டதற்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசுபொருள் ஆனது அந்த செய்தி. அந்த சிந்துவினுடைய தாயாரை ரோட்டாண்டவாமா ரோட்டாண்டவாமான்னு ஒரு அமைச்சர் கூப்பிட்டாரு. அந்த அமைச்சரை அமைச்சர் பொறுப்பில் இருந்தாவது நீக்கி வைத்தீர்களா? அந்த அமைச்சரை கட்சி பொறுப்பில் இருந்தாவது நீக்கி வைத்தீர்களா? உங்களுடைய ஆட்சியினுடைய இறுதி காலம் வரை அந்த அமைச்சர் அமைச்சராகவே தொடர்ந்தார். இப்போது வரை அவர் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கிறார். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஊடகங்களில் உங்களுடைய குரலாக, அதிமுகவினுடைய குரலாக அவர்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மீது என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்? திமுகவினுடைய உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிறார் ஞானசேகரன் என்று சொல்கிற திமுகவினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரா ஞானசேகரன்? இல்லையே. திமுகவின் அடையாளப்படுத்தப்பட்ட பிரதிநிதியாக இருக்கிறாரா ஞானசேகரன்? இல்லையே. ஆனால் உங்கள் கட்சியினுடைய அமைச்சர், உங்கள் கட்சியினுடைய தலகர்த்தர்களில் ஒருவர் என்று அறியப்படுகிற நீங்கள் முதல் பத்து பேரை அதிமுகவில் பட்டியலிட்டால் அந்த பத்து தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சிந்து என்கிற ஒரு சகோதரியை, வேலை தேடி வந்த சகோதரியை கர்ப்பமாக்கிவிட்டு அவரை ஏமாற்றினார் என்று அவர் பேசிய ஆடியோ எல்லாம் வெளியாகி அவர் மீது குற்றங்கள் எல்லாம் எல்லா பக்கமும் சொல்லப்பட்ட நேரத்தில் ஒரு விசாரணையை கூட முறையாக நடத்தாதவர் எடப்பாடி பழனிசாமி. நீங்களா பெண்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீர்கள்? இது ஒன்று மட்டுமா? ராமநாதபுரத்திலே ஒருவர் இருந்தார், ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் ஒரு சினிமாவினுடைய துணை நடிகையை தொடர்ந்து கட்டாயப்படுத்தி பலவந்தமாக பாலியல் பலாத்காரம் செய்தார், பல முறை உடலுறவு கொண்டார் என்று அவரே வந்து மீடியாக்களில் பேசினார். காவல்துறை இடத்திலே புகார் கொடுத்தார். நடவடிக்கை எடுத்தீர்களா? வேறு சில காரணங்களுக்காக அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கி வைத்தார்கள். அதன் பிறகு அவருக்கு கட்சியிலே பொறுப்பு, இப்போதும் கட்சியிலே பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது அவருக்கு. இப்போதும் அந்த கட்சியில் தான் தொடர்கிறார். அவர் மீது என்ன விசாரணை கட்சி நடத்தியது? உங்கள் கட்சியில் கூட எந்த விதமான விசாரணையும் நடத்தாமல் அவரை கட்சியிலேயே வைத்துக் கொண்டீர்கள். இப்போது கூட குரு பூஜைக்கு சென்று வருகிற போது அவருக்கு பக்கத்திலேயே, எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார் அந்த முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய நிர்வாகியாக. ஆக நீங்கள் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டவர்களை எல்லாம் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டு பெண்களினுடைய அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறேன் என்று நீலி கண்ணீர் வடிக்கிறது அல்லவா? இந்த செயல் தமிழ்நாட்டில் அம்பலப்பட்டு போய்விட்டது என்றுதான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, விஜய் போகிறார் நேற்று கவர்னர் மாளிகைக்கு, மகிழ்ச்சி தான். விஜய் நேற்று ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்தார். சம்பவம் நடந்து மூன்று நாட்களாக உறக்கத்தில் இருந்த விஜய் திடீரென எழுந்து கொண்டார். நூறு நாட்கள் கூட இன்னும் விஜயினுடைய மாநாடு நடந்து முடியவில்லை. நூறு நாட்களுக்கு முன்பாக அந்த மாநாட்டிலே ஒரு தீர்மானம் போட்டார், நினைவு இருக்கிறதா? ஆளுநர் பொறுப்பு கூடாது என்பதுதான் அந்த தீர்மானம். எந்த ஆளுநர் வேண்டாம் என்று தீர்மானம் போட்டீர்களோ அந்த ஆளுநரிடத்திலேயே மனுக்களை எடுத்துக்கொண்டு போய் குறை சொல்கிறீர்களே, என்ன நியாயம் இது?
உங்களுடைய தீர்மானம் பொய்த்து போய்விட்டதா? அல்லது தீர்மானத்தை கண் துடைப்புக்காக தமிழ்நாட்டு மக்கள் இப்படியெல்லாம் போட்டால் ரசிப்பார்கள் என்பதற்காக போட்டீர்களா? என்ன சார் அரசியல் இது? கேவலமாக இல்லையா? எந்த தீர்மானத்தை போட்டீர்களோ அந்த தீர்மானத்தின்படி நின்று அரசியல் செய்ய முடியவில்லை என்றால் எதற்காக கொள்கை, எதற்காக தீர்மானம், எதற்காக மாநாடு, எதற்காக அரசியல் கட்சி? இதுதான் உங்களுடைய லட்சணமா? கட்சி துவங்கி நூறு நாட்கள் கூட மாநாடு நடத்தி முடியவில்லை. மாநாடு நடத்தி முடிந்த நான் நூறு நாட்களுக்குள்ளாகவே உங்களுடைய சாயம் வெளுத்து போய்விட்டது. ஆளுநரிடத்துல போய் சொல்கிறீர்களே, ஆளுநரா சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்பு? சட்ட ஒழுங்கை கையில் வைத்திருப்பவர் ஆளுநரா? ஆளுநர் ஏதாவது உத்தரவை காவல்துறைக்கு பிறப்பிக்க முடியுமா? அந்த அரசியல் அறிவு கூடவா இல்லாமல் போய் அவருடைய இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருபது நிமிடமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன நடவடிக்கை மேற்கொள்ள முடியும்? ஒரு கமிஷனை அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்ல முடியுமா? இந்த சம்பவங்களுக்கெல்லாம் அடிகோலியதே ஆளுநர் தானே. ஆளுநர் துணைவேந்தர்கள் நியமனத்தில் தலையிடாமல் இருந்திருந்தால், பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தாமல் இருந்திருந்தால் புதிய துணைவேந்தர் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நியமிக்கப்பட்டிருப்பார். இப்போது இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் காலாவதியாகி போய்விட்டார். நூத்தி நாற்பது காவலர்கள் தான் பணியில் இருந்தார்கள். நேற்றைக்கு முன்தினம் கோவி செழியன் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் தலைமையிலான குழு நாற்பது காவலர்களை இன்னும் கூடுதலாக பணி நியமிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது. பனிரெண்டு பேர் கொண்ட குழுவை உருவாக்கி இருக்கிறார்கள். பேராசிரியைகள், மாணவிகள், இவர்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், பாலியல் துன்புறுத்தல்கள் இவையெல்லாம் கண்டறிந்து சீர் செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய குறை நிறைகளை போக்குவதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார். இதையெல்லாம் யார் செய்திருக்க வேண்டும்? பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் செய்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் செய்ய தவறியதனுடைய விளைவு இப்படிப்பட்ட சூழல்கள் எல்லாம் அந்த பல்கலைக்கழகத்துக்குள் அமைந்து போனது. இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்தவர் அந்த ஆளுநர் தானே. திருடன் கையிலேயே கொண்டு போய் சாவியை கொடுக்கிற வேலையை அல்லவா இன்றைக்கு விஜய் செய்திருக்கிறார். எனவே நூறு விழுக்காடு இவர்கள் இந்த பிரச்சனையை அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அரசியலை தவிர கிஞ்சித்து வேறு எந்த நோக்கமும் இவர்களுக்கு இல்லை. அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கமும் இல்லை. தமிழ்நாட்டினுடைய பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டும் என்கிற எந்த நோக்கமும் இல்லாமல் வெறுமனே திமுக அரசை குறை சொல்வதற்கும் திமுகவை மீது கல்லெறிவதற்கும் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.